வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், டென்த்து ஜாகிரஃபியில் ரயில்வே ரயில் போக்குவரத்தை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து டிஎன்பிஎஸ்சியில் ரிப்பீட்டடாக வந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்தியாவின் முதல் ரயில் போக்குவரத்து எப்போ வந்து நடைபெற்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணில் வந்து நடைபெற்றது. எங்கேருந்து எது வரைக்கும்னா மும்பை டு தானே வரைக்கும் நடந்தது. மொத்தம் முப்பத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவு கொண்டது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு ஹவுரா டு ஹூக்ளி. தமிழ்நாடுன்னு எடுத்துக்கிறீங்க. அப்போ தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு போக்குவரத்து வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு ராயபுரம் சென்னை டு அரக்காணம் அரக்கோணம் வரைக்கும் அறுபது மைல் தொலைவு வந்து நடந்திருக்கு. இப்போ இந்த இந்தியன் ரயில்வே போக்குவரத்து அமைப்புன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எப்படின்னா ஆசியாவிலே மிக பெருசு. இந்தியன் ரயில் போக்குவரத்து அமைப்பு ஆசியாவில் மிக பெரியதும் உலக அளவில் இரண்டாவது பெரியதும் ஆகும். அப்போ உலக அளவில் ரெண்டாவது பெருசு எதுன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட ரயில்வே அமைப்பு தான். இதை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா இந்திய ரயில்வே ப துறை பதினேழு ரயில்வே மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா பதினேழு ரயில்வே மண்டலங்கள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம படிக்க வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஆனால் டிஎன்பிஎஸ்சியில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதை வந்து ஒரு மைண்ட் மேப் மாதிரி போட்டு எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், அப்போ என்னென்னா ஒரு மேப் வந்து போட்டிருக்கேன். நாலு திசைகள். அப்போ வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அப்போ நாலு திசையை பிரிச்சுக்கிறேன். வடக்கு போட்டாச்சு, தெற்கு, அதேமாதிரி வந்து மேற்கு, கிழக்கு. இந்த நாலை மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டால் போதும், ஒன்று ஒன்றா போட்டுடலாம். அப்போ தெ தெற்குலேருந்து ஆரம்பிப்போம். அப்போ தெற்கு ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குது? சென்னை. இதே வடக்கு ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குன்னா புதுடெல்லி. அதே கிழக்கு ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குது? கொல்கத்தா. இதே மேற்கு ரயில்வேயின் தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பை சார்ஜ் கேட்டில் வந்து அமைஞ்சிருக்கு. இது நாலு முடிஞ்சு போச்சு ஈஸியாக. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் சென்டர். அப்போ தென்கிழக்கு ரயில்வே அது உடனே எங்கே இருக்குது? கொல்கத்தா. வடகிழக்கு ரயில்வே எங்கே இருக்குது? கோரக்பூர். அது வடமேற்கு ரயில்வே எங்கே இருக்குது? ஜெய்ப்பூர். அதே தென்மேற்கு ரயில்வே எங்கே இருக்குது? ஹூப்ளி. இப்போ மொத்தம் எட்டாச்சு. அடுத்து மத்திய ரயில்வே, ஒவ்வொன்றுத்துக்கும் மத்திய. அப்போ இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல வந்து தென். அப்போ தென் மத்திய ரயில்வே எதுனா செகந்திராபாத். இதே வட மத்திய ரயில்வே அலகாபாத். இது வந்து பாருங்கள் மேற்கு மத்திய ரயில்வே ஜபல்பூர். அதே கிழக்கு மத்திய ரயில்வே ஹாசிப்பூர். அப்போ மொத்தம் பன்னெண்டு ஆச்சுங்களா. இதே வந்து மத்திய ரயில்வே சென்ட்ரு. அப்போ மத்திய ரயில்வேன்னு பார்த்தீங்கன்னா மும்பை சத்ரபதி ரயில்வே நிலையத்தை தான் என்னன்னா மத்திய ரயில்வேன்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அடுத்து ரெண்டு கடற்கரை ரயில்வே இருக்குது. ஒன்று வந்து கொங்கன் ரயில்வே, இதோட தலைமையிடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நவி மும்பை. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கிழக்கு கடற்கரை, கிழக்கு கடற்கரை ரயில்வேயோட தலைமையிடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா புவனேஸ்வர். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பகுதிக்கு தனியாக ஒன்று இருக்குது. அப்போ வடகிழக்கு பகுதி, அதாவது வடகிழக்கு எல்லை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கவுகாத்தி. இவ்வளோ தான் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ இது உள்ளேயே வந்து பதிமூணு வந்துருச்சு. அடுத்து இந்த ரெண்டு, அப்போ பதினஞ்சு. ஏறக்குறைய நம்ம ஈஸியாக இதை ஞாபகம் வச்சுக்கலாம். Thank you friends.